Hello guys, welcome back to our channel Tamil Traveler. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒன் வீக்காக நம்ம போட்டுட்டு இருந்தது ஃபுல்லாமே வந்து zhangjiajie series தான். எல்லாருமே பார்த்துருப்பீங்க zhangjiajie எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தங்க china வரீங்க அப்படின்னா இங்கே சைனாவில் எப்படி பட்ஜெட்டாக நம்ம வந்து travel பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு zhangjiajie போனோம்னா அங்கே ஒவ்வொரு இடத்துல வந்து என்னென்ன பிளேஸு ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே நம்ம எப்படி அந்த zhangjiajie வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விசா, அதுக்கப்புறமேட்டு நம்ம காஸ்ட்லாம் வந்து எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ zhangjiajie வந்து ரொம்பவுமே வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு. vj siddhu டீமுமே வந்து இங்கே இப்போ zhangjiajie தான் வந்து ஃபுல்லாக விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கு அடுத்தது போக போக நிறைய பேர் ஜஞ்சாஜிக்கு வந்து விசிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பிளேசஸ் இங்கே ஜஞ்சாஜியில் இருக்குது. நாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நம்ம போகிறப்ப வந்து நார்மல் ட்ரெயினில் தான் போயிருந்தோம். ஏன்னா நம்ம இப்போ போகிறதே வந்து ஒரு பட்ஜெட் பிளான் மாதிரி தான். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நார்மல் train. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் வந்து ரீச் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது ஒரு மதியம் ரெண்டரை மணிக்கு நம்ம இங்கே ஷாங்காய் சவுத் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நம்ம ஏறினோம். அங்கே சவுத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமேட்டு நம்ம zhangjiajie அடுத்த நாள் காலையில் எட்டரை மணிக்கு நம்ம zhangjiajie போய் ரீச் ஆனோம். ரீச் ஆனதுமே ஃபஸ்ட்டே நம்ம வந்து Tianmen Mountain வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Tianmen Mountain பார்த்திங்கன்னா அங்கே zhangjiajie railway ஸ்டேஷன்லேருந்து ஒரு பத்து ஆர்எம்பி டிடி புக் பண்ணி போகிற மாதிரி தான். நமக்கு zhangjiajie railway ஸ்டேஷனில் கேஎஃப்சி, அதுக்கப்புறமேட்டு மெக்டொனால்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் போகிறப்ப நீங்களே வந்து அங்கே ஏதாவது ஆன்லைனில் வந்து நீங்கள் ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சைனீஸ் ஃபுட்டு ஓகே அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே நிறைய சைனீஸ் கடையெல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் சாப்பிட்டு உடனே ஏறலாம். காலையில் நாங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Tianmen Mountain போகிறதுக்கு டிடி ஒன்று நாங்கள் புக் பண்ணோம். பட் ஆனால் பக்கத்தில் இருக்க டிடின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிடி இதுலேயே வந்து டாக்ஸின்னு தனியாக ஒரு ஆப்ஷன் வரும், அதுக்கப்புறம் டிடி வரும். டிடி வந்து எங்களுக்கு கிடைக்கல, டாக்ஸி தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். கேஎஃப்சி பக்கத்தில் இருக்கிற கேஎஃப்சியில் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டாங்க. கொஞ்சம் அந்த Tianmen Mountain Tianmen கேட்டில் இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் தள்ளி இருக்கும். அங்கே போய் இறக்கி விட்டு கிட்டத்தட்ட எழுபது ஆர்எம்பி வாங்கிட்டாங்க. அந்த டிடி ஆப்ஷனில் காமிச்சிருந்தது நமக்கு ஒரு பதினஞ்சு ஆர்எம்பி தான். பட் அவங்க எழுபது ஆர்எம்பின்னு போட்டிருந்தாங்க. நம்ம அது வரைக்கும் பே பண்ண கிடையாது. மறுபடியும் கஸ்டமர் கேர்கிட்ட நம்ம வந்து நிறைய மெசேஜ் அனுப்பி கடைசீட்டில் வந்து நம்ம பதினஞ்சு ஆர்எம்பிக்கு வந்து அதை இருபத்தஞ்சு ஆர்எம்பிக்கு வந்து நம்ம அதை முடிச்சிட்டோம். பத்து மணிக்கு நம்ம பத்து மணிக்கு ரோப் காரில் ஏறுறதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம். ஒரு ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணிக்கு தான் நம்ம அந்த ரோப் காரில் ஏறினோம். ஒரு ரெண்டரை மணி நேரம் பக்கமாக வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் யாராவது போகிறீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு பக்கமாக நீங்கள் வந்து அங்கே ரோப் கார் வெயிட்டிங்க்கு போய் ரீச் ஆகிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களால் மவுண்டைன் மேலே போக முடியும். உலகத்திலே வந்து ரொம்ப நீளமான பேசஞ்சர் கேபிள் வே அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த Tianmen Mountain cable தான். கண்டிப்பாக வந்து முப்பது நிமிஷம் வந்து செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க.
அங்கே மவுண்டைன் மேலே நம்ம போயிட்டு அந்த ஹெவன் கேட்டு, அதுக்கப்புறமேட்டு glass walk, heaven gate, day view, night view எல்லாமே நம்ம பார்த்தோம், சூப்பராக பார்த்தோம். ஸோ நீங்கள் தியான்மன் மவுண்டைன் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் நாலரை மணிக்கு அந்த தியான்மன் மவுண்டைன் ஹெவன் கேட்டை போய் ரீச் ஆகிடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த டே வியூவையும் பார்க்க முடியும். அதுக்கப்புறமேட்டு ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த நைட் வியூவையும் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்தது கரெக்டாக நம்ம எட்டரை மணி, ஒம்பது மணி, ஒன்பதரை மணி வரைக்குமே இருப்பாங்க. டோட்டலாக எல்லாத்தையும் அந்த ரோப் காரில் இறக்கி விட்டு தான் அந்த மேலே ஹெவன் கேட்டே வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம ஹெவன் கேட்டில் வந்து பி எலிவேட் பி ரோப் காரில் தான் நம்ம கீழே இறங்கணும். கரெக்டாக நம்ம இறங்கினதும் அங்கேருந்து Zhangjiajie national forest park Avatar மவுண்டெயினுக்கு வந்து நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஹோம் ஸ்டே தான் நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம். எங்கேயுமே நம்ம வந்து ஹோட்டல் புக் பண்ண கிடையாது. அந்த ஹோம் ஸ்டே புக் பண்ணியிருந்தோம். கரெக்டாக நமக்கு தியான்மன் மவுண்டெயின்லேருந்து அந்த ஹோம் ஸ்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆர்எம்பி அரௌண்டு ஒரு நூற்றி இருபது ஆர்எம்பி அரௌண்ட் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதுவும் நம்ம புக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு பேர் போனதுனால காஸ்ட் வந்து கொஞ்சம் பாதி பாதியாக பிரிச்சுட்டோம். டோட்டலாக எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஹோட்டல் முதற்கொண்டு நம்ம சாப்பிட்ட சாப்பாடு இதெல்லாம் நமக்கு இந்த ஜங்ஜாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க் அந்த ஹோம் ஸ்டேல போய் நம்ம ரீச் ஆகிறதுக்கே வந்து நைட்டு பதினோரு மணி ஆகிடுச்சு. போய் நம்ம தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி. காலையில் நம்ம எந்திரிச்சது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம எந்திரிச்சிட்டோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சோம்னா தான் நம்மளால் நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கு ஒரு செவன் ஓ கிளாக் நம்ம என்ட்ரி ஆக முடியும். செவன் ஓ கிளாக் நம்ம என்ட்ரி ஆனோம். காலையிலையும் வந்து அந்த பக்கத்தில் இருக்க கிராமத்து கடைகள் ஹோட்டல்லேயே நம்ம வந்து பவுஸ்லாம் சாப்பிட்டு சீக்கிரமாக நம்ம அந்த நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கை சுற்றி பார்க்க போயிட்டோம். ஜங்ஜாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க் நம்ம சுற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா என்ட்ரி வந்து நைன் ஓ கிளாக் நம்ம உள்ளே வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது கிட்டத்தட்ட மணி பன்னெண்டரை மணி ஒரு மணி வரைக்கும் வந்து ஃபுல்லாக அந்த மவுண்டைன் ஃபுல்லாக நம்ம சுற்றிட்டு இருந்தோம். கடைசியாக நம்ம ஒன்றரை மணிக்கு நம்ம மவுண்டைன் மேலேருந்து நம்ம கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு நம்ம ஃபுல்லாக நம்ம கீழே இறங்கிட்டோம். நம்ம மேலே போகிறப்ப வந்து எலிவேட்டரில் ரோப் காரில் தான் போனோம். தியான்மன் மவுண்டெயினில் பார்த்த ரோப் காரை விட இது வந்து நல்லா செங்குத்தாக சூப்பராக இருந்தது. அதுக்கு அடுத்து ஆனால் ரோப் கார் டைமிங் பார்த்தீங்கன்னா தியான்மன் மவுண்டெயினில் வந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் சாலிடாக போச்சு. சஞ்சாஜி நேஷனல் ஃபாரஸ்ட்டில் பார்க்கல வந்து கரெக்டாக வந்து ஒரு செவன் மினிட்ஸ் தான் அந்த ரோப் காரு. ஆனால் செங்குத்தாக இருந்தது நல்லா. அந்த இதை முடிச்சுட்டு சஞ்சாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கில் இருந்து கரெக்டாக ரெண்டரை மணிக்கு கரெக்டாக ரெண்டரை மணிக்கு நம்ம வந்து ஜங்ஜாஜி கிராண்ட் கென்யான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு நம்ம வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டோம். எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு மேலே நம்ம வந்து தங்க கிடையாது. ரெண்டு நைட் நம்ம வந்து எங்கேயுமே வந்து ஸ்டே பண்ண கிடையாது. ஜங்ஜாஜி கிராண்ட் கென்யான் நமக்கு ஸ்டார்ட் ஆன டே பார்த்தீங்கன்னா தேர்டு டே. ஜங்ஜாஜி கிராண்ட் கென்யான்லேயும் வந்து நிறைய பிளேசஸ் இருக்குது. கிளாஸ் பிரிட்ஜு, அதுக்கப்புறமேட்டு கிளாஸு சைடு ஸ்லைடு போகிறது, இந்த மாதிரிலாம் நிறையா. நாம் அந்த இடத்துக்கு ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ஜங்ஜாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்லேருந்து கிராண்ட் கென்யானும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர். டாக்ஸிக்கு வந்து டிடிக்கு டிடி தான் புக் பண்ணியிருந்தோம். டாக்ஸியில் டிடி புக் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நூற்றி ஐம்பது ஆரம்பியாச்சு.
அந்த இடத்துக்கு நம்ம போய் ரீச் ஆனது ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து கரெக்டாக நம்ம அங்கேயும் நம்ம ஸ்டே புக் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா ஹோம் ஸ்டே மாதிரி தான். அதுவும் வந்து ரேட்டு கம்மி தான். அதோட ஸ்டே வந்து ஜங்ஜாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கில் நெக்ஸ்ட் டே நம்ம பண்ணியிருந்தது. அந்த ஹோம் ஸ்டேக்கு வந்து இரநூத்தி முப்பது ஆர்எம்பி, இங்கே கிராண்ட் கென்யானில் இரநூத்தி ஐம்பது ஆர்எம்பி. ஸோ அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில் கரெக்டாக எயிட் ஓ கிளாக் நம்ம ஹோட்டல்லேருந்து நம்ம வெளியே போனோம். அங்கேருந்து நம்ம உள்ளே ரீச் ஆனதுமே நம்ம ஹோட்டல்காரங்களே வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க மேலே. கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் கார்லேயே நம்மளை கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டாங்க. சாப்பாடும் வந்து ஹோட்டல்லே இருந்தது. கரெக்டாக நம்ம அங்கே போனதும் நாம தான் ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம போனதும் அங்கேருந்து நமக்கு ஃப்ரீ பஸ் தான். நம்மளுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தாவே நம்மளை ஃப்ரீ பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஃப்ரீ பஸ்ஸில் போயிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம கிளாஸ் வாக்கு கிளாஸ் வாக் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே ஜிப்லைன் சொல்லிட்டு அந்த ஜிப்லைன் தான் வந்து செம சூப்பராக இருந்தது. ஜிப்லைன் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா மவுண்டைன் சைடில் வந்து ட்ரெக்கிங் மாதிரி க கண்டிப்பாக வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் என் லைஃப்பில் வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாம் ஒவ்வொரு அந்த ஒரு ரெண்டு கம்பியில் காலை வச்சு நடக்கிறது, மவுண்டைன் மேலே மலை மேலெல்லாம் ஏறுறது, அதெல்லாம் செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அது முடிச்சுட்டு கரெக்டாக வந்து கிளாஸ் ஸ்லைடு போகிறது. கிளாஸ் ஸ்லைடு முடிஞ்சுட்டு ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்து ஃபார் ரெண்டா சைடும் வந்து ரெண்டு சைடும் வந்து மவுண்டைன் நடுவில் நம்ம நடந்து வர மாதிரி அதுவும் வந்து சூப்பராக இருந்தது. கரெக்டாக முடிச்சுட்டு நம்ம அங்கே மவுண்டெயின்லேருந்து கிளம்புனது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி பக்கமாக ஃபைவ் தேர்ட்டி பக்கமாக நம்ம கிளம்புனோம். அங்கேருந்து செவன்ட்டி டூ ஒண்டர் டவருக்கு வந்து கரெக்டாக சேம் அதே மாதிரியே நூற்றி இருபது கிலோமீட்டரு, நூற்றி இருபது கிலோமீட்டர் கரெக்டாக நூற்றி முப்பது ஆரம்பியாச்சு டிடிக்கு. அங்கே கரெக்டாக நம்ம சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம அங்கே ரீச் ஆனோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரீச் ஆனதுமே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து நிறைய சைனீஸ் ட்ராமா இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது நைன் தேர்ட்டி வரைக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு சிம்பிளாக ஒரு நார்மல் நெக் லெக் மசாஜுக்கு நம்ம போயிருந்தோம். அந்த மசாஜ் ஒன் ஹவர். அந்த மசாஜ் முடிஞ்சது வெளியே வந்து பார்த்தோம். அப்போ தான் வந்து பயங்கரமாக ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருந்தது. நமக்கு இந்த கிராண்ட் கென்யானில் எந்த அளவுக்கு ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸோ அதே மாதிரியே வந்து இந்த செவன்டி டூ ஒண்டர் ஸ்ட்ரீட்டும் அதுவும் வந்து ஒரு சூப்பரான மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. அந்த டான்ஸு, அவங்க சைனீஸோட கல்ச்சர், அவங்க வந்து ஒவ்வொரு பாட்டுலாம் வந்து அவங்களே வந்து பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டெலாம் பார்த்திங்கன்னா இங்கே சைனாவில் வந்து ஒவ்வொருத்தங்க வந்து சாக்ரிஃபை அவங்களோட லவ் வந்து லவ் லைஃப்லாம் வந்து சாக்ரிஃபை பண்ணி ரொம்ப ஃபேமஸான பாடல்கள்லாம் வந்து பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அது முடிச்சுட்டு நம்ம பத்தரை மணிக்கு செவன்டி டூ ஒண்டர் ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம டாக்ஸி புக் பண்ணி ஹோட்டல் போயிருந்தோம். ஹோட்டல் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜங்ஜியாஜி ஹை ஸ்பீட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு டூ கிலோமீட்டர் பக்கத்துலேயே தான். அந்த ஹோட்டல் நைட் ஸ்டே வந்து அரௌண்ட் ஒரு two hundred to two fifty R M B அவ்வளோதான் இருந்தது. அந்த ஹோம் ஸ்டேவுமே வந்து சூப்பராக இருந்தது. எங்கேயுமே நம்ம வந்து ஹோட்டல் ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து தங்க கிடையாது, எல்லாமே வந்து ஹோம் ஸ்டே தான் நம்ம தங்கியிருந்தோம். அங்கே நம்ம ரீச் ஆனதே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு.
அடுத்த நாள் காலையில் நமக்கு ஆறரை மணிக்கே வந்து train புக் பண்ணி, ஆறரை மணிக்கு இல்லை ஏழை காலுக்கு நம்ம ஹோட்டல்லேருந்து ஒரு ஆறு மணிக்கு பக்கமாக நம்ம கிளம்புனோம். கிளம்பி ரீச் ஆகிட்டோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு பக்கமாக நம்ம வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். நம்ம வர்றப்போ வந்து நார்மல் ட்ரெயினில் வந்திருந்தோம். ஸோ போகிறப்ப நம்ம ஹை ஸ்பீட் ட்ரெயினில் போகலாம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போனோம். நார்மல் ட்ரெயினில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்லீப்பர் கோச்சில் வந்திருந்தோம். நார்மல் ஸ்லீப்பரில் அது சா ஹார்டு ஸ்லீப்பர் தான். அதுவே வந்து பெட்லாம் சூப்பராக இருந்தது. அதோட டிக்கெட் வந்து முந்நூற்றி எண்பது ஆர்எம்பி. நம்ம போகிறப்ப பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயினில் போனோம். அதோட டிக்கெட் வந்து தொள்ளாயிரம் ஆர்எம்பி, கிட்டத்தட்ட எட்நூறு ஆர்எம்பி. அது பார்த்திங்கன்னா எயிட் ஹவர்ஸில் போயிடுச்சு ஜேர்னி. அது நமக்கு நார்மல் train பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம், அரௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு டென் ஹவர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸு. போகிற ஹை ஸ்பீட் train வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் பர் ஹவர் அதிகமாக வந்து ரீச் ஆனது. ஸோ கரெக்டாக நம்ம வந்து கரெக்டான டைமில் சாங்ஷு வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். நம்ம போட்ட பிளானுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாகவுமே எல்லாமே நடந்தது. நம்ம ஒரே ஒரு இது மிஸ் பண்ணது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருந்த பைலாங் எலிவேட்டர், அதுக்கப்புறமேட்டு இன்னொரு வில்லேஜ் இருந்தது. நமக்கு இன்னும் ஒரு நாள் இருந்திருந்தால் தான் அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்மளால் மேனேஜ் பண்ணியிருக்க முடியும். பட் இந்த குறிப்பிட்ட இந்த மூணு நாள் நாலு நாள் இந்த கேப்புக்குள்ளேயே நம்ம இந்த பிளேசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். இதுக்கடுத்து நம்மளோட ஜேர்னி வந்து சான்யா, ஹெர்பின் இந்த மாதிரி மறுபடியும் அந்த இடத்துக்கு போகலாம். இந்த ஜஞ்சாஜிக்கு இத்தனை நாள் நம்ம விசிட் பண்ணதுக்கு பட்ஜெட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து நாலாயிரம் ஆர்எம்பி, இன்க்ளூடிங் நமக்கு வந்து train டிக்கெட் காஸ்ட், அதுக்கப்புறமேட்டு ஹோட்டல் ஸ்டே, ஃபுட்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிளேஸுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாமே சேர்த்தியே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆர்எம்பி. ஸோ china visa எடுக்கிறது பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். பிஸ்னஸ் விசா அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸி. பிஸ்னஸ் விசாவுக்கு என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது நான் தனியாக உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோ நான் மேக் பண்ணுவேன், ஏன்னா அது நிறையா ப்ராசஸ் இருக்குது. டூரிஸ்ட் விசாவுக்கு வந்து நாம் வந்து ஹோட்டல் புக்கிங் காட்டணும், அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்து, அதுக்கப்புறமேட்டு நம்மளோட bank statement six month, bank பேலன்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாக கொஞ்சம் china tourist visa வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம china travel videos பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.